ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் அதிலிருந்து மக்களை விடுவிப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படி என்று நீங்கள் யோசிக்கிற நேரத்திலே நமது சமத்துவ போராளி இம்மானுவேல் சேகருடைய நூற்றாண்டு விழா என்பது நம் முன்னே வந்துவிட்டது. அந்த இம்மானுவேல் சேகர் என்பவர் யார், எதற்காக அவருக்கு நாம் விழா எடுக்க வேண்டும் என்று நாம் யோசிக்கும் போது, அவர் இராணுவத்திலே பணியாற்றி பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் சொந்த ஊர், இராணுவத்திலே பணியாற்றி இந்த மக்களுடைய துயரங்களை எல்லாம் பார்த்து இதில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும், இந்த மக்களை இந்த ஒடுக்குமுறையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற நிலையிலே அவர் பதவியை விட்டு மக்கள் பணியாற்ற வருகிறார். அந்த காலகட்டத்தில் தான் ராமநாதபுரம் மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறது. ஆகவே அவர் காங்கிரஸ் பேரியக்கத்திலே இயங்கி காங்கிரஸ் கட்சியின் மூலமாக மக்கள் பணியாற்றுகிறார். இன்னொரு சைடு காமராஜரை வந்து காங்கிரஸ் கட்சியில தலைவராக்கணும்னா முத்துராமலிங்கம் என்பவர், பசும்பொன் முத்துராம என்பவர், ஒரு நான் சாணானுக்கிட்ட போய் நான் வேலை செய்கிறதா, எனக்கு கட்சியாக வேணான்னு வெளியில வந்து ஃபார்வேர்டு பிளாக்குங்கிற கட்சியில அவர் செயல்படுறார். ஆனால் அடிப்படையில் ஆப்பநாடு மறவர் சங்கங்கிற பேரில் ஒரு சாதி அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்புக்கு தலைவராக இருக்கார். சரி, அவங்களோட நிலைப்பாடு என்ன, செயல்பாடு என்னன்னா, கொலை, கொள்ளை, வழிப்பறி, திருட்டு இந்த மாதிரியான குற்றச்செயல்களை ஈடுபட்டு சமுதாயத்தில் அவங்க ஒரு குறிப்பிட்ட நோட்டட் ஃபிகராக மாறுறாங்க. அப்போ வெள்ளைக்காரன் காலத்திலேயே அவங்களுக்கு வந்து குற்ற பரம்பரை என்ற ஒரு குறியீடை உருவாக்கி அவர்கள் மீது ஒரு இழிவான ஒரு போக்கு இருக்கிறது. அப்போ அந்த சமுதாயத்தை ஒருங்கிணைத்து அந்த மக்களுடைய அந்த இழிவிலிருந்து மீட்க வேண்டும் என்று இமானுவேல் ஒரு முத்துராமலிங்கம் நினைக்கிறார். இதான் அப்போ இமானுவேல் சேகரன் வந்து முத்து மறவராக இருக்கட்டும், சேர்வையாக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், யாதவராக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட சமூகம்னு சொல்லக்கூடிய அனைத்து பிரிவு மக்களாக இருக்கட்டும், எல்லாருடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி மக்களை திரட்டி போராடுகிறார். அவர்களுக்கான நீதிக்காக போராடுகிறார், அவருடைய நலன்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். இது அந்த பசும்பொன் முத்துராமலிங்கம் ஒரு எரிச்சலை உருவாக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேர்தல் வருகிறது, ஐம்பத்தி ஏழு தேர்தல். தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒரு சேர்வை, மாற்று சமுதாயத்தை சேர்வையை தேர்தல் பணி செஞ்சு அவரை ஜெயிக்க வைக்கிறாரு. அவரே சட்டமன்றத்தில் போய் இது மாதிரி என்னை ஜெயிக்க வச்சதை இமானுவேல் சேகரன் தான் அறிவிக்கிறார். அந்த அளவுக்கு அவர் எல்லா சமுதாயத்தின் மத்தியிலும் ஒரு மக்கள் பணியை வேற்றுமை இல்லாமல் செயல்படுறாரு. இந்த காலகட்டத்தில் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்கம் என்னடா ஒரு பள்ளப்ப வந்து இந்த மாதிரி நமக்கு எதிராக ஒரு அரசியல்ல ஒரு ஆளுமையாக வருகிறானே, இவனை விடக்கூடாது, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று யோசிக்கும் பொழுது அப்பொழுதுதான் ஒரு பத்து கட்டளைகள் அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் மூலமாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தெருவில் நடக்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தோளில் துண்டு போடக்கூடாது, சைக்கிளில் போகக்கூடாது என்று ஒரு பத்து ஒரு கட்டளைகளை வரைக்கும் அதன் மூலமாக சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஊர்களில் ஒரு தாக்குதல் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பிரச்சனையை மையம் வச்சு தான் இமானுவேல் சேகரன் களப்பணி ஆற்றாரு, மக்களை திரட்டுறாரு, போராடுறாரு. அப்போ இந்த விஷயங்கள் வந்து அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு போகுது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு கலவர சூழல் உருவாகும் பொழுதுதான் மதுரையில் மையமாக வச்சு பீஸ் கமிட்டி சமாதான கூட்டம் ஒன்று நடக்குது. அந்த சமாதான கூட்டத்தில் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வந்துட்டாங்க. இமானுவேல் சேகரன் போயிட்டாரு. ஆனால் முத்துராமலிங்கம் ரொம்ப தாமதம் வர்றாரு. வந்த உடனே எல்லாருமே அவருக்கு வணக்கம் வைக்கிறான், எந்திரிக்கிறான். ஆனால் இவர் உட்காந்துக்கிட்டு சாதாரணமாக இருக்காரு. அவரும் மனுஷன், நம்மளும் மனுஷன். அவன் ஒரு குற்ற பரம்பரைக்காக வர்றான், நம்ம மக்கள் நீதி பரம்பரைக்காக நம்ம நிற்கிறோம் என்று உட்காந்துருக்காரு. உடனே பார்த்த உடனே அந்த ஆஜான் பாகவானா இருப்பார். உடனே டக்குன்னு என்னடா ஒரு பல்ல உட்காந்துருக்கான், நீங்க எல்லாம் நீ பார்த்துட்டு இருக்காடா, நீ எல்லாம் மறவனாடான்னு சொல்லிட்டு அவர் வெளியில போயிடுறாரு. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அன்று அன்றே அவரை படுகொலை செஞ்சிடறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சமுதாய நலன்களுக்காக உண்மையாக போராடக்கூடியவர்களை அழித்தொழிப்பது, அவனை காலி பண்ணிடுறது, அந்த முயற்சி என்பதுதான் இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் என்று நம்மை ஒரு குறியீடாக ஏழு பேரையும் ஒன்று சேர்த்து உருவாக்கிட்டாங்க மத்திய அரசனுடைய அனுமதியோட மாநில அரசு. அப்ப நம்ம தேவேந்திரன் நம்ம ஆண்ட பரம்பரை, நம்ம இந்திரனுடைய வாரிசு, நம்மால் விவரமே தெரியாம ஏன்னா பல வகையான கருத்துக்கள் இருக்குல்ல, அதுல இவன் போறான் பாரு, அவனை பூரா படுகொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அன்னைக்கு செஞ்ச படுகொலைய இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நாலு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேரை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களை, ஒரு துடிப்பு மிக்க இளைஞர்களை, சமுதாயம் மாறிடுச்சு, நாமெல்லாம் முன்னேறிட்டோம் அல்லது நாமெல்லாம் உயர்வாகிட்டோம். மனிதனுக்குள்ள எவனும் உயர்வு தாழ்வே கிடையாது, எல்லாமே சமம்தான். எனக்கு ஒருத்தன் கீழேன்னா அப்ப எனக்கு மேல ஒருத்தன் இருக்காருன்னு அர்த்தம், நானே ஒத்துக்கிறேன். ஆகவே நான் யாருக்கும் கீழே கிடையாது, நமக்கு மேல எவனும் கிடையாதுங்கிற சிந்தனையில இருந்தாதான் மனிதத்தை, மனித சமத்துவத்தை முன்னிறுத்தக்கூடியவர் தான் இமானுவேல் சேகரன். ஆனா அந்த கொள்கைக்கு மாற இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் இந்த பிஜேபியினுடைய அந்த பேர் வச்சதுனால நம்ம எல்லாம் பெரிய ஆண்டவர் வராரு ஆயிட்டா, நம்ம இந்திரகுலம், நம்ம கடவுள் பெருமா கிருஷ்ணன் சிவன் எல்லாத்த விட மேல வந்தவன் தான் இந்திரன் என்ற வகையில ஒரு தவறான கற்பித்ததின் அடிப்படையில சமூகத்துல போறதன் விளைவாக இன்னைக்கு நம்ம ப இளைஞர்கள் வந்து பலியாகி கொண்டிருக்கிறார்கள்.
இருங்க. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறனால இந்த நிலைமையை மாற்றணும்னா நமது இமானுவேல் சேகருடைய வழியை பின்பற்றி நாம் நம்ம மக்கள்கிட்ட அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு ரொம்ப குறைவா இருக்குது. கல்வி என்பது மட்டுமே நம்மளை முன்னேற்றாது. மக்கள்கிட்ட போய் நம்ம புகட்டணும். சமூக அறிவியலை, பொருளாதார அறிவியலை, அரசியல் அதிகாரம் யாரு கையில் இருக்குது? நம்ம பார் பெரும்பான்மை இருக்கக்கூடிய நம்ம சமுதாயம் இன்னைக்கு அதிகாரமற்றவர்களாக நம்ம இருக்கிறோம். ஏன் இருக்கிறோம்? நம்ம வந்து எதிர்கால ஒரு சிந்தனையோ ஒரு செயல்பாடோ இல்லை. அதாவது எல்லா சமுதாயத்துக்கும் என்ன சோறு போட்ட சமுதாயம், விவசாயத்தை அடித்தளமாக வச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து கூறுபட்டு கிடக்கிறோம். எனவே இந்த நிலையை மாறி நம்மளுடைய இம்மானுவேல் சேகருடைய வழிகாட்டியின் அடிப்படையில் நம்ம மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து அவங்களுடைய நலன்களுக்காக நாம் தொடர்ந்து பாடுபட்டு அதன் மூலமாக மக்களை அமைப்பாக்கி அதன் மூலமாக நாம் வந்து அதிகாரத்துக்காகவோ நீதிக்காகவோ உரிமைக்காகவோ போராடியாக வேண்டும் என்ற வகையில் நம்முடைய வாழ்க்கை முறையை ஒவ்வொரு இளைஞர்களும் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த கதைகள் கற்பனைகள்லாம் தூக்கி போட்டுட்டு நடைமுறை வாழ்க்கையில மக்களுடைய நிலைமையிலேருந்து வரணும். இப்போ லால்குடி பகுதியிலேருந்து ஒரு நூறு இளைஞர்கள் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் நாலு வேனில். ஆனால் அவர்களுக்கான இன்புட்டு என்ன ஒன்றும் இல்லை. எனவே பணி ஓய்வு என்பது தேவை. ரைட்டு, உழைச்சிருக்காரு அவர், இன்னைக்கு வந்து மக்களுக்காக பாடுபடணும்னு நினைக்கிறாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களை ஒன்று கூட்டிட்டாரு. எனவே கூடியிருக்கிறவங்கெல்லாம் ஒரு சமூக சிந்தனையோட சமூக சமத்துவத்துக்கான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். வணக்கம்.
கட்சியில் வேறாக.